ஜெயலலிதாவுக்காக விட்டுக்கொடுத்த சிவாஜி நடிக்காம இருந்தாலும் நடிகர் திலகம்தான். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திரையுலகத்தில் பல நடிகர்கள் வராங்க போகிறாங்க. ஆனால் நடிப்புக்கு இலக்கணம் வகுத்தவர் அப்படின்னாவே அது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் தான். சிறு வயதுல இருந்தே நாடகங்கள்ல பல வேடங்களிலும் நடித்தவர் அப்படின்றதுனால நடிப்பு அப்படிங்கிறது அவருக்கு மிகவும் சுலபமான ஒன்றா அமைஞ்சிருச்சு. ஹாலிவுட்ல மட்டும் பிறந்திருந்தா நடிகர் திலகம் உலக புகழ பெற்றிருப்பாரு அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஹாலிவுட்டின் பெரிய நடிகர்களான மார்லன் பிராண்டாவே சிவாஜியை போல நடிக்க முடியாது அப்படின்னு ஒரு முறை சொன்னாரு. சினிமாவில் பல்வேறு கதாபாத்திரங்கள்ல அசத்தியவர். ஏழை, பணக்காரன், தொழிலாளி, முதலாளி, திருடன், போலீஸ், வழக்கறிஞர், மருத்துவர், கடவுள் அவதாரங்கள், சரித்திர புருஷர்கள், இலக்கியத்தில் வந்த கதாபாத்திரங்கள் அப்படின்னு ஒன்றையுமே அவர் விட்டு வைக்கல. அதனாலதான் அவருக்கு நடிகர் திலகம் அப்படின்ற பட்டம் வந்தது. வயதுக்கு ஏற்ற கதாபாத்திரங்கள்ல நடிச்சு தொடர்ந்து சினிமாவில் நீடித்து வந்தாரு. ரஜினியோட படிக்காதவன், விடுதலை, விஜயுடன் ஒன்ஸ் மோர், கமலுடன் தேவர் மகன், படையப்பா என பல திரைப்படங்களிலும் நடிச்சு அசத்தியவர் தான் இவரு. சிவாஜி நடிச்சு நாம் பார்த்திருப்போம். ஆனால் நடிக்காமல் இருப்பதும் நடிப்பு தான் அப்படின்னு அவர் அனுபவத்துல பல சம்பவங்கள் நடந்திருக்கு. இருவர் உள்ளம் படத்துல ஒரு காட்சியில சரோஜா தேவி மட்டுமே நடிக்கணும், சிவாஜி எதுவும் செய்யாமல் அப்படியே நிற்கணும். மாறாக அந்த காட்சியில சிவாஜி நடித்து விட்டால் படமே கெட்டுவிடும் அப்படின்னு இயக்குனர் LV Prasad சொன்னதும் சிவாஜியும் அப்படியே நடித்தாரு. அதே போல எங்கிருந்தோ வந்தால் படத்துல கிளைமேக்ஸ் காட்சியில ஜெயலலிதா மட்டுமே நடிச்சிட்டு இருப்பாங்க. சிவாஜி தனது இடது கையை கன்னத்துல வைத்து சிரித்தபடி நின்று கொண்டிருப்பாரு. ஜெயலலிதா அழைக்கும் இடத்திற்கெல்லாம் போவாரு. அவர் நடித்திருந்தால் படமே கெட்டு போயிருக்கும். இதை நடிகர் திலகமே ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாரு. படத்தோட தலைப்பு எங்கிருந்தோ வந்தால் தானே, எங்கிருந்தோ வந்தான் இல்லையே அப்படின்னு சிரித்தாராம். நடிக்காமல் இருந்தாலும் அவர் நடிகர் திலகம்தான்.
உங்களுக்கு சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த எந்த படம் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.